அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமாக கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து நம்ம கட்சியும் பிஸியாக இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்கே போடுவான், மூஞ்சி அங்கே இருக்கும். அது மாதிரி ஒரு 4-5 ஃபோட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. ஞாபகம் இருக்கா? விடுதலை போராளிகளை வெளி ரிலீஸ் பண்ணணும்னு 1 லட்சம் கையெழுத்து அனுப்புறேன்னாங்க. கையெழுத்துனால எந்த பெரிய, ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும். குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அது வந்து நான் கூட தான் 2 நாள் முன்னாடி போனேன். அது என்னன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் போட்டேன். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன். ஆனால் இந்த குழந்தைங்களை பிடிக்கிற பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேனில் தூக்கின்னு போறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்றது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்கு. நீ வந்து உங்க வீட்டு குழந்தைங்களை ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணணும்னு இருக்கு. போற பையனை பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, பொண்ணு நல்ல எனக்கு பெண் குழந்தைய பிடிச்சி இழுத்த மாதிரி நான் பார்க்கல. ஆனா ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வருது. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். தவிர வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் தமிழக அரசு என்ன கொள்கை வைத்திருக்கிறதோ அந்த கொள்கைப்படிதான் நடக்கும். அது தெரிஞ்சுதான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல வந்து டிஏவி ஸ்கூலை விட சிபிஎஸ்சி சிஸ்டத்தோட பிரமாதமா இருக்குப்பா அரசு பள்ளிக்கூடம் அப்படின்னு யாரும் சேர்க்கல. தனியார் பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிஸ்டம் என்பது பொதுவா யாருக்குன்னா அப்பப்போ வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்காக. அப்போ அது எல்லா மாநிலத்திலும் அதுக்கு ஒரே சிலபஸ், அதுக்காக தான் அதுல சேர்க்கணுமே தவிர அதுக்கு மேல ஒன்றும் இல்லை. சிபிஎஸ்சி படிச்சா ஸ்டேட் போர்டை விட குறைச்சலான மார்க்கு தான் வாங்க முடியும். ரொம்ப பிரில்லியண்டா இருந்தால் தான். ஏன் அத்தனை பேரும் கிளாஸ்ல அவ்வளோ பிரில்லியண்டா இருக்கணும்? கிளாஸ்ல அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவராக இருந்துட்டா போதுமே, சிட்டி நல்லா இருக்கும்ல. நாம வந்து கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது நான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, கல்வித்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது நான் சொல்றேன்னா, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒழுக்கத்துக்கு பற்றிய ஒரு கிளாஸ் மாணவர்கள் நம்ம எடுக்கணும். அது எடுத்தாதான் மாணவர்கள் ஒழுக்கமான மாணவர்களா இருக்கணும். அதே சமயத்துல ஒழுக்கம் குறைந்த ஆசிரியர்கள், இப்போ அன்னைக்கு போக்சோ சட்டத்துல யாரோ அரெஸ்ட் பண்ணான்னாங்க, சிறுமி கிட்ட இது பண்ணார் இந்த ஆசிரியருங்க, அவர்களை பணிமாற்றம் செய்வதோ சஸ்பெண்ட் பண்ணுவதோ கூடாது. அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடணும்.
ஏனென்றால் ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே இவ்வளவு தப்பா நடந்துக்கிட்டா அவங்க மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிறது இது. ஆனால் இப்போ தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு. அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் சீரியஸா நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவான். அது மாதிரிதான் annamalai. எதுக்கு அவர் வாயை திறந்தா போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமே அடிக்கிறது, அப்புறம் ஷூ போட்டுன்னு போறது, அப்புறம் இல்லாட்டா கால் தெரியாத எடுக்க போட்டோ அப்படிங்கிறது, இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது. என்னத்துக்கு? யார் ஒண்ணு கேட்டாங்க? இந்தியாவில செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? தார் கொதிக்கிற தார் ரோட்ல வெறும் காலோட நடந்து போறவன் இருக்கான். என்ன பெரிய நீ செருப்பு போட்டுக்கலன்னா என்ன ஆயிடும்? இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் annamalai அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் annamalai. எந்த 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 கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத ஒருத்தர். யாரை வேணா இவர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றார். இவரே டெபாசிட் போன எத்தனை இந்த 40 சீட்ல எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு? நான் சொன்னேன் 40 சீட்டும் தோக்கும் bjpன்னு. அப்ப எல்லாரும் annamalai என்னமோ annamalaiக்கு நான் என்னமோ எதிர்னாங்க. என்ன பூத்தை வளர்ப்பதற்கு உண்டான எந்த முயற்சியும் எடுக்காத எந்த கட்சியும் வராது. இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் நம்ம விஜய். அவரால் ஒரு இஃப்தார் நோன்பை கூட ஒரு ப்ராப்பரா ஆர்கனைஸா பண்ண முடியுது. என்ன பண்ணிருக்கணும்? இஃப்தார் நோன்பு நடத்துறதுன்னா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்க வராதீங்க, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்க கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில 3-4 சந்தில நின்று ஜெயிச்சாரு புஸ்ஸி ஆனந்த், அவரை வச்சு அங்க நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டு, எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு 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 நான் கூட 2 இஃப்தார் விருந்துக்கு எடுத்துக்கிட்டு நானா தான் இதே விபூதி குங்குமத்தோட போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமா மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்ப சுனத் கல்யாணத்துக்கு போறோம்னா என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலயும் நாம நாம மாற முடியாதுங்க. நாம நாம இருக்கணும், ஆனா எல்லோருடையும் அனுசரிச்சு போகணும். அதுதான் சமுதாயம். எங்க பக்கத்து வீடு முஸ்லீம், அதோ எய்த்த வீடு கிறிஸ்டியன், அதோ இந்த வீடு கிறிஸ்டியன், அப்புறம் அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம். பிரியாணி அங்கேருந்து வரும். நான் பிரியாணி சாப்பிட்றேன் இல்லையோ, எங்க வீட்டுல பிரியாணி சாப்பிட்ற இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன். ஐயோ பிரியாணி எங்க கொண்டாதீங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பால கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே விலை தான் இந்த வீடு, 16 கோடி ரூபா. அதனால அவங்க வசதிக்காக கொடுப்பேன். ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும். நான் தான் சொன்னேன், நான் வெஜிடேரியனாக இருந்தா கூட என் பக்கத்துல இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன், அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவங்க இருந்தாலும் அவர் பக்கத்துல உட்காந்து என்னால் இட்லி வடகறி சாப்பிட முடியும்.
அது என் மனோபாவம். பஸ்ஸில் போலியா, ஏன் வெஜிடேரியன் மட்டும் பஸ்ஸில் இருங்கப்பா, யாராவது ஏப்பம் விட்டா எனக்கு பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழ பழகிக்கணும். அதுல ஃபெயில் ஆயிருக்கு. அதுல கட்சிக்காரங்களையும் உள்ள விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள உள்ள விடணும்.
இல்ல சார், அவரு வெளியே வரல வெளியே வரலன்னு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து விமர்சனம் பண்றாங்க.
ஆமாங்க,
ஆனா வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை சொல்றாங்க.
அப்ப வெளியில வராத வீட்லயே இருந்துடலாம். நான் என்னங்க, நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையா இவருக்கு வந்துடும். எம்ஜிஆர் வந்து ராத்திரி 8 மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வராருன்னு ஒரு ஊர்ல சொல்லுவாங்க. விடிய காலத்துல 3 மணிக்கு போவார். ஆனால் அந்த 8 மணிக்கு வரேன்னு சொன்ன போது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட கலையாம 3 மணி வரைக்கும் இருக்கும். அது வேற. அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற. இன்னைக்கு நாமளே பூஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த நடிகர் இது வரைக்கும் நான் கேட்கிறேன், என்னை விட புதுசா சேர்ந்த நடிகராகட்டும், யாராவது ஒருத்தர் தன் செல்போன் நம்பரை கொடுப்பாரா? நான் கொடுக்குறேன் இல்லை என் செல்போன் நம்பரை. முந்தா நேற்று கூட ஒரு மீட்டிங் 2500 பேர் இருந்தாங்க. 9841023545 இதுதான் என் நம்பர். எதுக்காக நம்பர் கொடுக்குறோம்? உடனே அந்த நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போறாங்க? கிடையாது. ஆனால் திடீர்னு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, சார் நீங்கள் தான் நீங்கள் நம்பர் கொடுத்தீங்களா சொன்னால் நான் என்ன பண்ண போறேன்? நம்ம மினிஸ்டர் மாசுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான் பண்ண போகிறோம். நீ நம்பர் கொடுத்து பாருங்க, உடனே எல்லாரும் லட்சம் பேர் ஃபோன் பண்ணிட்டுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதுக்கும் நம்ம கிட்ட பேசிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட, பத்தியா விஜய் நம்பர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான், ஆட்டோகிராஃப் மாதிரி தான். உடனே ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க? அதெல்லாம் சும்மா.